என் அன்பு பிள்ளையே, உன்னை சுற்றியுள்ளவர்கள் கூறும் தேவையான கருத்துக்களை மட்டும் காதில் வாங்கிக் கொள்ள வேண்டும். பற்றிலிருந்தே துக்கம் உதிக்கின்றது, பற்றிலிருந்தே அச்சம் உதிக்கின்றது. எனவே பற்றினை முற்றும் விடுத்து கொண்டால் உனக்கு துக்கமும் இல்லை, அச்சமும் இல்லை. கடினமான இரும்பில் உள்ள சிறு துருவை கவனிக்காமல் விட்டுவிட்டால் அது அந்த இரும்பையே அரித்து தின்றுவிடும். அதுபோலவே ஒருவரிடம் தோன்றும் தீய எண்ணங்களை தடுக்காமல் வளர்த்து கொண்டால் அது அவனுடைய அழிவை நோக்கி நாளுக்கு நாள் அவனை நடத்தி செல்லும். எனவே தான் நான் அடிக்கடி கூறுகின்றேன், முடிந்தவரை நல்லதை நினை, எல்லோருக்கும் நல்லது செய். நல்லவற்றை செய்வதனால் ஏற்படும் சில தடங்கள் தோல்விகளுக்காக நீ மனம் தடுமாறினால் அது இதைவிட பேரிழப்பை உனக்கு தந்துவிடும். வருத்தப்படாதே. நீ சகல சௌபாகியங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நற்பெயருடன் வாழ்வாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நீ பாசத்திற்காக ஏங்குகின்றா. அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது, நீ உதாசீனப்படுத்தும் போதும் உன் துன்பத்தை காண முடியவில்லை குழந்தையே. உனது ஏக்கம் எனக்காக மட்டும் இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிவதற்காகவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என திரும்ப திரும்ப நீ சொல்லும் போது நல்லதே நடக்கும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த சாகியின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. எப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. கவலை வேண்டாம். விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். நீ என்னை சார்ந்தவன், என்னை மட்டும் சார்ந்தவன். ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை கவனித்துக் கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. உனக்கு என்ன நேரும் என்பதை நான் மட்டுமே அறிவேன். உன்னை கரையேற்றும் பொறுப்பை நான் தான் வகிக்க வேண்டும். என்னை விட்டால் உனக்கு வேறு யார் இருக்கின்றார்கள் சொல். கலங்காதே. சர்வம் சாயுமயம் என்ற எண்ணம் உன்னில் இருந்தால் நான் தனியாக எங்கிருக்க முடியும் தங்கமே? உன் இதயப்பீடமே எனது இருப்பிடம். கண்ணீர் சிந்தவிட்ட நபரிடம் சென்று மறுமுறை உன் கவலைகளை சொல்ல நினைத்து விடாதே. அந்த இடத்தில் பதில் கிடைக்காது. அதற்கு பதிலாக பல அவமானங்கள் தான் கிடைக்கும் குழந்தையே. அனைத்து கவலைகளையும் என்னிடம் சொல்லவா? உனக்கு உண்டான பதிலை நான் கொடுக்கின்றேன். உன் பிரச்சனை கேட்பதற்கு எவரும் இல்லை என்று கவலை கொள்ளாதே. உனக்காக உன் Saiappa நான் இருக்கின்றேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னிடம் சொல். உடனே தீர்வு கொடுப்பேன் உனக்காக. குரு என்பது ஒளியின் மற்றொரு பெயர். குரு உன் வாழ்க்கையில் நுழைந்தால் இருள் வாழ்க்கையில் இருந்து விலகி செல்லும். என் பார்வை உன் மீது. ஏன் இந்த மனக்கவலை? எங்கிருந்தாலும் நான் காப்பேன். மனக்கவலையை விடு. பிரச்சனைகளிடமிருந்து தப்பிக்க ஓடும் ஓட்டப்பந்தயத்தில் நாம் வெற்றி பெறப்போவதில்லை குழந்தையே. நின்று எதிர்கொண்டால் வெற்றி பெறாமல் போகப் போவதில்லை. வழி தெரியாத பாதையில் பல வலியோடு நீ நடக்கும் போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். உன் எதிர்காலத்தை பற்றியே எப்போதும் எண்ணிக்கொண்டே இருக்காதே. என்னிடம் வந்துவிட்டாய் அல்லவா? இனி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ எதை தேடுகின்றாயோ அதை உடனே உனக்கு காட்டிக் கொடுக்கின்றேன். ஆனால் என்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவன் தான் விரும்பியதை அடைவான். மனிதனை நம்பாதே, அவன் விட்டு செல்வான். நேரத்தை நம்பாதே, அதுவும் கடந்து செல்லும். இறைவனை நம்பு, அவன் ஒருவனே வழியும் ஒளியும் ஆவான். நான் எல்லோரிடமும் தட்சணை கேட்பதில்லை. ஆண்டவன் யாரை குறிப்பிட்டு காட்டுகின்றாரோ அவரிடமிருந்து மட்டுமே கேட்கின்றேன். ஆனால் பதிலுக்கு நான் பெற்றுக்கொண்ட தொகையைப் போல் 10 மடங்கு அந்த நபருக்கு நான் கொடுக்க வேண்டியதாகிறது. எனது சொந்த உபயோகத்திற்காக நான் பணம் பெறுவதில்லை குழந்தையே. எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு. எதை பற்றியும் கவலை வேண்டாம். உன்னுடன் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உன்னை தாழ்ந்து போக விடமாட்டேன். எத்தனை கனவுகள் உன் வாழ்க்கையில். உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன் தங்கமே. தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் அதை நினைவாக்கி கொடுப்பேன். உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன் இந்த Sai. கலங்காதே அன்பு குழந்தையே. நீ வைத்த நம்பிக்கை பொய்யாகும் போது வலி கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும் குழந்தையே. யாருக்கும் சரியான துணை அமைந்து விடாது. கிடைக்கும் துணையின் குறை நிறைகளை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இருந்தால் போதும், வாழ்க்கை சொர்க்கமாகிவிடும். ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது உதவி செய்ய உன்னிடம் பணம் இல்லையே என்று வருந்தாதே. நீ கூறும் வார்த்தைகளால் அவர் மனம் நிம்மதி அடைந்தால் அதுவே நீ செய்த மிகப்பெரிய தர்மமாகும். கொண்டு செல்ல ஏதும் இல்லாத உலகில் கொடுத்து செல்வோம் அன்பையும் பாசத்தையும். இன்றைய உனது செயல்களே நாளை உன்னை உச்சத்திற்கு கொண்டு செல்லும் வெற்றியின் படிக்கட்டுகள். உன் திறமையை பொறுத்தே அதன் ஏற்றமும் இரக்கமும் அமையும். விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் கவலைப்படாதே. உன்னை ஜெயிக்க வைக்க உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். பணிவை தேடு, அதிகாரம் கிடைக்கும். பொறுமையை தேடு, வெற்றி கிடைக்கும். அன்பை தேடு, நல்ல உறவு கிடைக்கும். நல்ல எண்ணங்களை தேடு, வாழ்க்கை கிடைக்கும். தேடாமல் எதுவும் கிடைப்பதில்லை குழந்தையே. உங்கள் கனவுகளின் திசையில் நம்பிக்கையுடன் செல்லுங்கள். நீங்கள் கற்பனை செய்த வாழ்க்கையை வாழுங்கள். உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டாள்தனம் நம்மைப் போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று நினைப்பது தான். நினைத்தது எல்லாம் நடக்கிறதோ இல்லையோ, நினைத்து நினைத்து வேதனைப்படும் அளவிற்கு ஏதாவது உன் வாழ்க்கையில் நடந்து விடுகின்றது. கலங்காதே தங்கமே, உன் சாயப்பா அனைத்தையும் மாற்றி அமைப்பேன். இதற்கெல்லாம் கோபம் வருகின்றதோ அதற்கெல்லாம் புன்னகை செய்ய கற்றுக்கொள். வாழ்க்கை இனிமையாகும். மனிதர்களின் புத்தி இரண்டே விதம்தான். தேவை என்றால் தேன் மாதிரி பேசுவார்கள், தேவையில்லை என்றால் தேள் மாதிரி கொட்டி பேசுவார்கள். அன்பு மட்டும்தான் உலகில் நிரந்தரமானது. அதை உண்மையாக்குவதும் பொய்யாக்குவதும் நாம் நேசிப்பவரிடம் மட்டுமே உள்ளது.
நம்பியவர்களுக்கு உண்மையாக இருக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை. நம்பிக்கை துரோகம் செய்யாமல் இருங்கள், அதுவே போதும். கவலைப்படாதே. நிச்சயம் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கை மாறும் தங்கமே. நான் மாற்றுவேன். நீ விரும்புவதை விரைவில் பெறுவாய். உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். உன் மூலமாக நடத்தப்படும் எந்த ஒரு நிகழ்வும் உன்னால் நடப்பவை அல்ல, உன்னை வைத்து நடத்தப்படுகின்றன. நீ ஒரு கருவி, தேவைப்படும் போது தேர்ந்தெடுக்கப்படுவாய். பேசும் வார்த்தைகள் உங்களுடையதாக இருந்தாலும் கேட்கும் காதுகள் மற்றவர்களுடையது. வார்த்தைகளை பார்த்து பேசுங்கள். பிறர் மனம் பாதிக்கும் வகையில் பேசாதீர்கள். என்னிடத்தில் அனைத்தையும் விட்டுவிடு தங்கமே. உன் வேண்டுதல்கள் ஒருபோதும் வீண் போகாது. நிலை குலைய வைக்கும் துன்பம் தான் நிலையான அஸ்திவாரத்தை நிறுத்தி காட்டும். எத்தனை பெரிய ராஜ்யமும் அதற்கு ஈடான அஸ்திவாரமும் தேவை அல்லவா? எல்லாமும் ஒரு காரணத்துக்காகத்தான். கண்ணீர் கொண்டு இமைகளை நினைக்காதே. உனக்காக உன் சாயப்பா நான் வருவேன். கவலையை நீ சுமக்காதே. நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன் தங்கமே. கவலைப்பட தேவையில்லை. எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கின்றாயோ அந்த அளவுக்கு எதிர்காலம் சந்தோஷமானதாக திகழும். எவன் முன்னால் அவமானப்படுகின்றோம் என்று தெரிந்தும் அவன் முன்னே சாதித்து காட்ட நினைத்தும் மீண்டும் மீண்டும் தோல்வியை தழுவுகின்றேனே என வருந்துகின்றாயா என்று சிரித்தவன் நாளை அழத்தான் போகின்றான். வென்று முடித்து நீயும் சிரிக்கத்தான் போகின்றாய். அந்த நாளும் வெகு தூரம் இல்லை. நானும் உன்னை விட்டு விலகவும் இல்லை. அழாதிரு தங்கமே. புத்தி ஆயிரம் சொல்லும், நடக்குமா நடக்காதா என உன்னை குழப்பிவிடும். ஆனால் மனதிற்கு தெரியும் எது மிக சரியாக நடக்கும் என்று. அதனால் தான் இத்தனை துன்பம் நான் தந்தேன் என்று புத்தி என்னை திட்டினாலும் உனக்கு நான் நன்மை மட்டுமே செய்வேன் என உன் மனம் என்னையே சுற்றி சுற்றி வருகின்றது. உன் மனதிற்கு தெரிவது ஒரு நாள் உன் புத்திக்கும் தெரியும். அன்று நான் இது நாள் வரை தந்த துன்பத்தின் காரணமும் புரியும். என் அன்பு செல்வமே, உன் வாழ்க்கை பாதையில் என் துணை உனக்கு நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். நான் துணை நின்று அனைத்தையும் நிகழ்த்தி காட்டுவேன். யாரேனும் உங்களை அவமதித்தால் அல்லது உங்கள் மதிப்பை புரிந்து கொள்ளவில்லை என்றால் வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் கடவுளால் படைக்கப்பட்டீர்கள். கடவுள் எதையும் மதிப்பற்றதாக ஆக்குவதில்லை. கடவுள் அனைத்தையும் அறிந்தவர். உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்வார். உனக்கான வெற்றி காலம் ஆரம்பமாகிவிட்டது தங்கமே. உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் நேரம் வந்துவிட்டது. கலங்காதே. நீ ஒருமுறை யோசித்துப்பார். என்னிடம் நீ சரணடைந்த பிறகு உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கின்றன என்று நீ அந்த மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய நிலையிலேயே இருக்கின்றாய்.
நீ எப்போது என்னுடைய நிழலுக்கு வரப்போகின்றாய் தங்கமே? நான் உன் கையை பிடித்து விட்டேன். ஆனால் நீ இன்னும் பிடித்துக் கொள்வதற்கு தயங்குகின்றாய். நீ பயப்படாமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிரு. அனைத்தும் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட பெரிதாக நடக்கும். எந்த சூழ்நிலைகளை நீ எதிர்கொண்டாலும் உன் பக்கத்தில் நான் இருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டால் அந்த சூழ்நிலை உனக்கு சாதகமாக மாறும் என்பது எனது சத்திய வாக்கு. எந்த நேரமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் நீ என் அருள் முழுவதும் பெறும் நேரம் வந்துவிட்டது உனக்கு. நீ சீரும் சிறப்பாக செல்வ செழிப்புடன் பேரும் புகழும் நலமுடன் வாழ்வாய். என்னுடைய அருள் எப்போதும் உனக்குண்டு தங்கமே. இந்த உலகமே ஒன்று திரண்டு உனக்கு எதிராக துன்பம் இழைக்க முயற்சி செய்தாலும் இந்த Sai உனக்கென எழுதியது மட்டும்தான் உன்னை வந்து சேரும் என்பதை உறுதியாக நம்பு. நீ எவ்வளவு பெரிய சிக்கலில் இருந்தாலும் உன்னை காப்பதற்கு 7 கடல் தாண்டி நான் வருவேன். அதனால் நீ தைரியமாக இரு. நீ எங்கு சென்றாலும் என் உதவி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உனக்கு மனவலிகளை அதிகம் கொடுப்பவர்களுக்கு தெரியாது. உனக்கு துணையாக உன் அருகில் நான் இருப்பதற்கு அவர்கள்தான் காரணம் என்று. யான் இருக்கும் இடத்தில் பயம் ஏன் உனக்கு என்று நீ நினைத்தது நடக்கும் நாளாக அமையும் தங்கமே. கலங்காதே. மிகப்பெரிய தீ ஆசை, மிக கூர்மையான வாள், கோபத்தில் கூறப்படும் வார்த்தை, மிகப்பெரிய செல்வம் தர்மம். உயர பறக்க ஆசைப்பட்டால் உழைக்க கற்றுக்கொள். சுகமாக வாழ ஆசைப்பட்டால் சுமையை ஏற்க கற்றுக்கொள். எதை உன்னால் முடியவே முடியாதென கேலி செய்யப்பட்டாயோ அதையே உன் அடையாளமாக மாற்றி காட்டு. அன்பு குழந்தையே, எந்த சந்தர்ப்பமும் அமையவில்லையே என்று காலத்தின் மீது பழி போடுவதை விட உனக்கான சந்தர்ப்பத்தை நீயே உருவாக்க முயற்சி எடு. முயற்சி எடுக்காமல் இங்கு எதுவும் சாத்தியப்படாது தங்கமே. யார் உன்னை மிதித்தாலும் மனம் தளராமல் வாழ்க்கையில் முன் செல்ல வேண்டும் என்று நமக்கு முதல் முதலில் பாடம் கற்றுக் கொடுத்த குரு கடவுள் மட்டுமே. காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை. புரிதலற்ற வார்த்தைகளே போதும். வலிக்க வலிக்க நின்று கொள்ளும். பொறுமையும் துணிவும் தன்னம்பிக்கையும் இருந்தால் அனைத்து பிரச்சனைகளையும் எளிதாக தீர்த்து விடலாம். தன் நிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மாறாமல் பழகிய விதம் மாறாமல் நடப்பவனே சிறந்த மனிதனாகின்றான். உன்னை நீ இழந்து விட்டால் உன்னை சுற்றி உள்ளவர்களை உன்னால் காப்பாற்ற இயலாத குழந்தையே. மனதில் நினைப்பதை சொல்ல வேண்டும். இல்லையெனில் மௌனமாக இருப்பதே சிறந்தது. மேய்ப்பவன் கையில் இருக்கும் குச்சி தண்டிப்பதற்காக அல்ல, வழிநடத்தி செல்வதற்காகவே. மானை மறந்து நீ பேனை விரும்பினால் துன்பத்தை அதிகம் கொடுக்கும். உன்னுள் இருக்கும் நிம்மதியை முழுவதுமாக அது உறிஞ்சி எடுக்கும். நம்முடன் இருப்பவர்கள், நம்மை சுற்றி இருப்பவர்கள் எடுக்கின்ற சின்ன சின்ன முடிவுகள் தான் நம் வாழ்க்கையை மாற்றி புரட்டி போட்டுவிடும். ஆகையால் உன் வாழ்க்கைக்கான முடிவை நீயே எடுக்க பழகு. 1000 பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் ஒருவரையும் எதிர்பார்த்து நிற்காதே. கடைசியில் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும் குழந்தையே.
இன்பத்திலும் துன்பத்திலும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். எந்த நிமிடமும் நிரந்தரமில்லை, இதுவும் கடந்து போகும் என்று. சாதாரணமாக யதார்த்தமாக சொல்லும் உண்மைகளை விட கண்ணீர் மல்க சொல்லும் பொய்கள் அநேக இடங்களில் நம்பப்படுகின்றன. மண்ணில் விழப்படும் உன் கண்ணீருக்கு மதிப்பு அதிகம் என்பதை தெரியாத உறவுகளுடன் நீ ஒட்டி இருப்பதை விட உன் கண்களில் இருந்து கண்ணீர் வருவதை பிடிக்காத மனமுள்ள ஒருவரை அருகில் வைத்துக்கொண்டே ஏன் வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? யாம் இருக்கும் போது பயம் ஏன் உனக்கு? நன்றாக பேசுபவர்கள் எல்லாம் நமக்கு நல்லதை மட்டுமே செய்வார்கள் என்று நம்பிக்கை கொள்ளாதே. சில உறவுகள் என்பது வாடகை வீடு போன்றது. எவ்வளவு தான் அன்பு செலுத்தினாலும் நாம் அவர்களுக்கு தற்காலிகமே என்பதை அவர்கள் நிரூபித்து விடுகின்றார்கள். சில சமயங்களில் உனக்கு நீயே சொல்லிக்கொள், என்னுடன் saiappa இருக்கின்றார், எனக்கென்ன கவலை என்று. உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை என்றுமே நாட வேண்டாம் தங்கமே. முயற்சி இல்லாமல் வெற்றி இல்லை. சில நேரங்களில் சூழ்நிலைகள் அனைத்தும் உனக்கு எதிராக இருந்தாலும் உன் முயற்சி உனக்கு வெற்றியை தரும். நின்று கவனித்தால் வாழ்க்கை சிக்கலாக தெரியலாம். பயணித்தால் பாதை இருப்பதை அறியலாம். சொந்த காலிலே நின்று பழகு. மிகவும் தேவைப்படும் போது மட்டுமே மற்றவரின் உதவியை நாடு. அவர்கள் உதவ மறுத்தால் வருத்தமோ கோபமோ அடையாதே. அவர்கள் உதவி இல்லாமலேயே உன்னால் வாழ முடியும் என்று அவர்களுக்கு நிரூபித்து காட்டு. உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். நீ விரும்பிய வாழ்க்கையை கொடுத்து வளமோடு வாழ வைப்பேன். இது உறுதி. நான் இருக்கின்றேன் தங்கமே. என் அருட்பார்வை உன்னை வழிநடத்தும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.